ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எம்ஜிஆருக்கும் ப்ளாக்பஸ்டர் சிவாஜிக்கும் ப்ளாக்பஸ்டர் தந்த இயக்குனர்கள் யார் யார், என்னென்ன திரைப்படங்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற இயக்குனர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டிஆர் ராமன் அவர்கள் தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா இவர் தான் எம்ஜிஆர் சிவாஜி ரெண்டு பேரையும் வைத்து கூண்டுக்கிளி அப்படின்ற ஒரு படத்தை கொடுத்துருந்தாரு. இவர் சிவாஜியை வைத்து பல படங்கள் இயக்கியிருந்தாலும் சிவாஜிக்கு இவர் தந்த பிளாக்பஸ்டர் திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சிவாஜி கேஆர் விஜயா நடிப்பில் வெளிவந்த சொர்க்கம். அதே போல் எம்ஜிஆரை வைத்து பல சூப்பர் ஹிட் திரைப்படங்களை கொடுத்திருந்தாலும் எம்ஜிஆருக்கு இவர் தந்த பிளாக்பஸ்டர் திரைப்படங்கள் தான் குலேபகாவலி, பெரிய இடத்து பெண். அடுத்த இயக்குனர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவோட முக்கிய இயக்குனரான பிஆர் பந்துலு அவர்கள் தான். இவர் சிவாஜியை வைத்து பல சூப்பர் ஹிட் திரைப்படங்களை கொடுத்திருந்தாலும் முக்கியமான பிளாக்பஸ்டர் திரைப்படம் தான் வீரபாண்டிய கட்டபொம்மன். அதே போல் பிஆர் பந்துலு அவர்கள் எம்ஜிஆரை வைத்து ஒரு சில சூப்பர் ஹிட் திரைப்படங்களை இயக்கியிருந்தாலும் இவர் தந்த பிளாக்பஸ்டர் திரைப்படங்கள் தான் ஆயிரத்தில் ஒருவன், ரகசிய போலீஸ் 115. அடுத்து டைரக்டர் பி மாதவன். இவர் சிவாஜியை வைத்து பல சூப்பர் ஹிட் திரைப்படங்களை கொடுத்திருக்காரு. முக்கியமான பிளாக்பஸ்டர் திரைப்படங்கள் பார்த்தீங்கன்னா தங்கப்பதக்கம், பட்டிக்காடா பட்டணமா. பி மாதவன் அவர்கள் எம்ஜிஆரை வைத்து இயக்கிய ஒரே சூப்பர் ஹிட் திரைப்படம் தான் தெய்வத்தாய். அடுத்து இயக்குனர் ப நீலகண்டன் அவர்கள். இவர் சிவாஜியை வைத்து ஒரு சில படங்கள் இயக்கியிருந்தாலும் இவர் சிவாஜிக்கு தந்த சூப்பர் ஹிட் திரைப்படம் தான் கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி. ப நீலகண்டன் அவர்கள் தான் எம்ஜிஆரை வைத்து அதிக படங்களை டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. இவர் எம்ஜிஆரை வைத்து பல சூப்பர் ஹிட் திரைப்படங்களை கொடுத்திருந்தாலும் இவர் கொடுத்த முக்கியமான பிளாக்பஸ்டர் திரைப்படங்கள் தான் மாட்டுக்கார வேலன், காவல்காரன், நீதிக்கு தலைவணங்கு. அடுத்த இயக்குனர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருலோகச்சந்தர் அவர்கள் தான். இவர் சிவாஜியை வைத்து பல சூப்பர் ஹிட் திரைப்படங்களை கொடுத்துருக்காரு. முக்கியமான பிளாக்பஸ்டர் திரைப்படங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா சிவாஜி 3 வேடங்கள் நடித்து வெளியான தெய்வமகன், பாரத விலாஸ். திருலோகச்சந்தர் எம்ஜிஆரை வைத்து இயக்கிய ஒரே பிளாக்பஸ்டர் திரைப்படம் தான் அன்பேவா. இன்னைக்கு வரைக்கும் ரசிகர்கள் கொண்டாடி வர பல திரைப்படங்களில் ரொம்பவே முக்கியமான திரைப்படம் தான் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த அன்பேவா. அடுத்த இயக்குனர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவோட முக்கியமான இயக்குனரான ஸ்ரீதர் அவர்கள் தான். இவர் சிவாஜியை வைத்து பல சூப்பர் ஹிட் திரைப்படங்களை கொடுத்திருந்தாலும் முக்கியமான பிளாக்பஸ்டர் திரைப்படம் தான் சிவாஜி நடிப்பில் வெளிவந்த சிவந்தமன். அதே போல் எம்ஜிஆர் நடிப்பில் ஸ்ரீதர் இயக்கி வெளிவந்த 2 பிளாக்பஸ்டர் திரைப்படங்கள் தான். ஒன்று எம்ஜிஆர் லதா நடிப்பில் வெளிவந்த உரிமை குரல், இன்னொரு திரைப்படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மீனவ நண்பன். எம்ஜிஆர் முதலமைச்சரான பிறகு வெளியான முதல் திரைப்படம் தான் மீனவ நண்பன். அடுத்து பார்த்தீங்கன்னா இயக்குனர் கே சங்கர் அவர்கள் தான். இவர் சிவாஜியை வைத்து ஒரு சில படங்கள் இயக்கியிருந்தாலும் இவர் சிவாஜிக்கு தந்த பிளாக்பஸ்டர் திரைப்படம் தான் ஆலயமணி.
அதே போல் இவர் எம்ஜிஆரை வைத்து பல சூப்பர் ஹிட் திரைப்படங்களை இயக்கியிருந்தாலும் ரொம்பவே முக்கியமான பிளாக் பஸ்டர் திரைப்படங்கள் தான் ஒன்று குடியிருந்த கோயில், இன்னொன்று அடிமை பெண். குடியிருந்த கோயில், அடிமை பெண் இந்த ரெண்டு படத்தோட கதாநாயகி ஜெயலலிதா அவர்கள் தான். அடுத்த இயக்குனர்கள் யார் யார் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணன் பஞ்சு அவர்கள் தான். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சிவாஜியை வைத்து பல சூப்பர் ஹிட் திரைப்படங்களை கொடுத்துருக்காங்க. முக்கியமாக சொல்லணும்னா சிவாஜியோட முதல் படமான பராசக்தி தான். சிவாஜி கதாநாயகனாக அறிமுகமான பராசக்தி படத்தை இயக்கிய பெருமைகள் கிருஷ்ணன் பஞ்சு அவர்களே சேரும். அதே போல் கிருஷ்ணன் பஞ்சு எம்ஜிஆரை வைத்து ஒரு சில வெற்றி படங்களை இயக்கியிருந்தாலும் ரொம்பவே பிளாக் பஸ்டர் திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் சம்பளமே வாங்காமல் நடித்த எங்கள் தங்கம். இன்னொன்று எம்ஜிஆருக்கு ரொம்ப பிடித்த திரைப்படமான பெற்றால் தான் பிள்ளையா. கடைசியாக பார்த்தீங்கன்னா இயக்குனர் ஜெகநாதன் அவர்கள் தான். இவர் சிவாஜியை வைத்து இயக்கிய ஒரே பிளாக் பஸ்டர் திரைப்படம் தான் வெள்ளை ரோஜா. அதே போல் எம்ஜிஆரை வைத்து இயக்கிய ஒரே பிளாக் பஸ்டர் திரைப்படம் தான் இதயக்கனி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்த இந்த வீடியோவில் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச எம்ஜிஆர் திரைப்படம் எது, சிவாஜி திரைப்படம் எதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.